P V Sindhu Rio ஒலிம்பிக்கில் சாதிப்பதற்கு முன்பே அவருக்கும் சென்னைக்கும் ஒரு உறவு இருந்தது. அதற்கு காரணம் நடிகர் மற்றும் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மகனான vijayaprabhakaran தான். ஐபிஎல் பாணியில் பேட்மிண்டனை மையமாக வைத்து indian badmitton என்ற தொடர் நடத்தப்பட்டது. இதில் சென்னை ஸ்மாஷர்ஸ் அணியின் உரிமையாளரான விஜயபிரபாகர் ஏலத்தில் பி வி சிந்துவை ரூபாய் முப்பத்தி ஒன்பது லட்சத்திற்கு வாங்கினார். அதற்கு முன்பே பி வி சிந்துவுடன் ஒரு ஸ்பான்சராக விஜயபிரபாகர் இருந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு பி வி சிந்துவுக்கும் விஜயகாந்த் குடும்பத்திற்கும் நெருங்கிய நட்பு ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நானும் ரவுடிதான் படத்தின் என்ன ஒரு ரவுடி கிட்ட கூட்டிட்டு போக முடியுமா என நயன்தாரா கேட்கும் வசனத்தை பி வி சிந்து விஜயபிரபாகரும் இணைந்து டப்ஸ்மாஷ் செய்திருக்கிறார்கள். சென்னையில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சியில் விஜயகாந்த் குடும்பத்தினருடன் பி வி சிந்துவும் பங்கேற்றிருந்தார். இதனால் பி வி சிந்துவும் விஜயகாந்தின் மகனும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என அப்போதே செய்திகள்லாம் வலம் வந்தது. ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்த விஜயகாந்தின் மகன் vijayaprabhakaran, நானும் பி வி சிந்துவும் நல்ல நண்பர்கள் தான் என்று கூறியிருந்தார். நாளடைவில் இவர்களின் நட்பு என்ன ஆனது என தெரியவில்லை. இந்த சூழலில் பி வி சிந்து ஹைதராபாத்தை சேர்ந்த வெங்கடசாய் என்ற தொழிலதிபரை திருமணம் செய்துள்ள நிலையில் பி வி சிந்து தமிழ்நாட்டுக்கு மருமகளாக வருவார் என எதிர்பார்த்து காத்திருந்த ரசிகர்கள் ஏமாற்றமடைந்துள்ளனர்.